கிழக்கு கோபுரத்துலேருந்து நேராக வந்து ஒரு நூறு மீட்டர் நடந்து வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வந்து அக்னி தீர்த்தம், அதாவது இந்த கடல் அவங்க முன்னோர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த புரோகிதர்கள், அதாவது ஐயர்களுக்கு முன்னாடி வந்து திதி கொடுத்து அந்த பிண்ட வந்து கடலும் மாசுபடுது, குளிக்க போகிறாங்களே இந்த சின்ன சின்ன பசங்க அவங்க காலையிலேயே வந்து மாட்டிக்க வந்து வாய்ப்பு இருக்குது. சொல்கிற கடல் தான் நீராட போகிறோம். காலையிலே வந்து இந்த தோசை உங்களுக்கு போகணும்னா நீங்கள் வந்து இந்த ராமேஸ்வரத்தில் வந்து ஒரு சிவலிங்க. வணக்கம் மக்களே, welcome back to our YouTube channel. இன்றைக்கி நம்ம வந்து ராமேஸ்வரம் தாங்க வந்திருக்கோம்.
ராமேஸ்வரத்தில் பார்த்தீங்கன்னா அக்னி தீர்த்தம் அப்படின்ற பிளேஸ் தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். அதாவது இந்த அக்னி தீர்த்தம்னா என்ன, இந்த அக்னி தீர்த்தம் வந்து ராமேஸ்வரத்தில் எங்கே இருக்குது, அப்புறம் இந்த அக்னி தீர்த்தத்தோட சிறப்பு, அப்புறம் வரலாறு, இது எல்லாத்தையுமே அந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம்.
ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிழக்கு கோபுரத்துலேருந்து நேராக அப்படி நடந்து போனால் அந்த வழியில் தான் வந்து அக்னி தீர்த்தம் இருக்கா, அதாவது அந்த கடல் இருக்கான். இப்போ நம்ம அங்கே தான் போயிட்டு நீராட போகிறோம்.
இந்த அக்னி தீர்த்தத்துக்கு போகிறதுல பார்த்தீங்கன்னா ஒரு போர்டு வச்சுருக்காங்க. இந்த போர்டு என்ன போட்டிருக்குன்னா, இந்த ராமேஸ்வரம் ஆலயம் இருக்குல்ல, இது வந்து பன்னெண்டாம் நூற்றாண்டுலேருந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரை இந்த மாதிரி வெவ்வேறு காலகட்டத்தில் ஃபுல்லாக வந்து இந்த கோயிலை வந்து கட்டி முடிச்சிருக்கலாம் அந்த மாதிரி சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது இல்லாமல் இந்த அக்னி தீர்த்தத்தில் வந்து நீராடினா அவங்களோட செஞ்ச பாவங்கள்லாம் நீர்ந்து அவங்களுக்கு வந்து ஒரு புண்ணியம் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம எப்படி காசியில் வந்து இந்த நீராடுன்னு சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு ஈக்குவலாங்க இந்த ராமேஸ்வரம் இந்த அக்னி தீர்த்தத்தில் வந்து புனித நீராட்டு. இப்போ நம்ம அங்கே தான் போக போகிறோம். அதாவது இது எங்கே இருக்குன்னா இந்த கிழக்கு வாசலுக்கு அப்படியே நேராக இந்த வழியில நம்ம போக போகிறோம். அப்படியே ஒரு நூறு மீட்டர் நடந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அக்னி தீர்த்தம் வந்துருச்சுங்க. அக்னி தீர்த்தம்னா ஒன்றும் இல்லைங்க, கடல் தான்.
கிழக்கு கோபுரத்துலேருந்து நேராக வந்து ஒரு நூறு மீட்டர் நடந்து வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வந்து அக்னி தீர்த்தம், அதாவது இந்த கடல் வந்து வந்துருச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டமாக இருக்குங்க. ஏன்னா இந்த நார்த் இந்தியாவிலேருந்து அதாவது நிறைய என்ன சொன்ன மாதிரி சனி ஞாயிறுன்றனால ஹாலிடேனால நார்த் இந்தியாவில நிறைய பேர் வந்திருக்காங்க. அதே பேர் வந்து ஐயப்ப கோயிலுக்கு போகிற பக்தர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்திருக்காங்க. இந்த கடலில் தான் இப்போ நம்ம வந்து நீராட போகிறோம். அதாவது இந்த அக்னி தீர்த்தத்தில் தான் வந்து நம்ம புனித நீராட போகிறோம். வாங்க போவோம். நம்ம இப்போ இந்த அக்னி தீர்த்தம் சொல்கிற கடல் தான் நீராட போகிறோம். காலையிலே வந்து செம்ம கிளைமேட்டாக இருக்குங்க. அது வேறு தூரல் வேற போகுது. மக்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளவோ மக்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நீராடுறாங்க. அதில் நாமளும் இப்போ வந்து போயிட்டு அப்படியே சேர்ந்து அப்படியே நீராடிட்டு வரதான். நாம் கடலில் போயிட்டு மூணு முழுக முழுகிட்டு வந்தாச்சு. பரவாயில்லைங்க, நான் கூட குளிர்னு நினச்சேன். ஏன்னா அந்த காலையில் வந்து நல்லா குளிர்னு நினச்சேன். ஆனால் அந்த அளவுக்குலாம் எதுவுமே குளிர் இல்லை. லைட்டாக அந்த மாதிரி காற்று வரக்குள்ள லைட்டாக ஜில் ஜில்னு இருக்குது, அவ்வளோ தான். ரொம்பலாம் குளிர் இல்லை.
அதே மாதிரி இந்த ராமேஸ்வரத்தில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து காலையில் வந்து அவங்க குடும்பத்தோடு வராங்க. குடும்பத்தோடு வந்து அவங்க முன்னோர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த புரோகிதர்கள், அதாவது ஐயர்களுக்கு முன்னாடி வந்து திதி கொடுத்து அந்த பிண்டத்தை எடுத்துகிட்டு வந்து இந்த கடலில் வந்து குடும்பத்தோடு சேர்ந்து க அதான் கரைக்கிறாங்க. அப்படி கரைச்சா அவங்களுடைய பாவங்கள் அப்புறம் அவங்களோட முன்னோரோட ஆத்மா வந்து சாண்டின்னு சொல்கிறாங்க. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த காசியில் எப்படி கங்கையில் வந்து அந்த காசியில் எப்படி வந்து அந்த கங்கை தண்ணியில் வந்து புனித நீரத்தை ஈக்குவலோ அந்த மாதிரி வந்து ராமேஸ்வரத்தில் வந்து இந்த அக்னி தீர்த்தத்தில் வந்து நம்ம குளிச்சுட்டு ஏறது வந்து அந்த அளவுக்கு வந்து சமமாக இருக்குமா. அதே மாதிரி இந்த கடலில் வந்து நீராற நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஈரத்துணியை வந்து இந்த கடல்லே வந்து விட்டு வந்துடுறீங்க. அந்த மாதிரி வந்து பண்ண வேணாம். நீங்கள் இந்த துணியை வந்து இங்கே விட்டுட்டு போகிறது வந்து உங்கள் ஐதீகம் அந்த மாதிரி நினச்சா குளிச்சுட்டு வந்து வெளியில் வந்து கரையிலே பார்த்தீங்கன்னா குப்பை தொட்டி மாதிரி, அதாவது அந்த பழைய துணியெல்லாம் போகிற மாதிரி ஒரு இடம் ஒரு இடம் வச்சுருக்காங்க, அதில் வந்து வைங்க. ஏன் சொல்கிறேன்னா கடல்லே போகிறனால அந்த துணி அப்படியே கடல்லே இருக்குது. அதனால் வந்து கடலும் மாசுபடுது, குளிக்க போகிறாங்களே இந்த சின்ன சின்ன பசங்க அவங்க காலையிலேயே வந்து மாட்டிக்க வந்து வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் இந்த நீங்கள் கடலில் போகிற அந்த குப்பை, அதாவது இந்த துணியை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கே பார்த்தீங்கன்னா பத்து ஆட்களுக்கு மேலே வந்து இந்த கோவில் நிர்வாகம் வந்து இங்கே வச்சு இங்கே வந்து வச்சு க்ளீன் பண்ணுறாங்களாம். அவங்களுக்கு வந்து நம்ம வேலையை வந்து கொடுக்க தேவையில்ல. அதனால் வந்து ஈரத்துணியை வந்து மறக்காமல் ஈரத்துணியை வந்து நீங்கள் வந்து வெளியில் வந்து அந்த க கரை அந்த கடற்கரையிலே வந்து குப்பை தொட்டி மாதிரி இடத்துல வந்து போடுங்க.
இதுக்கு ஏன் அக்னி தீர்த்தம்னு பேர் வச்சாங்கன்னா, இந்த ராமாயணத்தில் பார்த்தீங்கன்னா ராமர் வந்து ராவணனை கொன்னதுக்கப்புறம் சீதையை கொண்டு வருவாங்கள்ல, அப்புறம் சீதை வந்து தான் வந்து தூய்மையானவன்னு நிரூபிக்கிறதுக்காக அக்னியில் வந்து இறங்குவாங்கள்ல, அப்படி சீதை வந்து அக்னியில் இறங்கக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த சூடை வந்து அக்னி பகவானாலேயே தாங்கிக்க முடியலையாம். அந்த அளவுக்கு வெப்பமாக இருந்தனால வந்து பார்த்தீங்கன்னா, அதுவும் அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா சீதையை வந்து தொட்ட பாவத்தை வந்து கழிக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா அக்னி பகவானே வந்து கடலில் இறங்கி அந்த சூடை வந்து போக்குவாராம். அதாவது அந்த அக்னியை வந்து குளிர்விப்பாராம். அதனால தான் இதுக்கு பேர் வந்து அக்னி தீர்த்தம்னு சொல்கிறாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து ரிப்ளை தரோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.